Welcome to SS Tailoring Tamil. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த சாரீக்கு நான் ஃபால்ஸ் தாங்க வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 இல்லைனா 12 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. நம்ம எப்பொழுதுமே ஃபால்ஸை வந்து ஸ்டார்டிங்கில் வைக்க மாட்டோம், கொஞ்சம் தள்ளி ஒரு ஸ்கேல் இருந்தால் ஒரு ஸ்கேல் ஆக அளவுக்கு வச்சுக்கலாம், இல்லைன்னா ஒரு 10 12 மார்க் பண்ணிக்கலாங்க. இப்போ கரெக்டாக நான் ஃபால்ஸை எடுத்து எது உள்பகுதின்னு பார்த்துட்டு மடக்கி ஃபஸ்ட்டு நம்ம கீழே ஜாயின் பண்ணிக்கலாங்க. இப்போ காட்டன் சாரீ மற்ற சாரீனால் உங்களுக்கு நல்லா கரெக்டாக வந்துடும். அதுவே இந்த மாதிரி பூனம் கொஞ்சம் வலுவழுப்பான சாரீலாம் பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கும்போது கீழே ஃபஸ்ட்டு கரெக்டாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் எண்டிங் ஆகும்போது சுருக்க சுருக்கமாகவும் கரெக்டாகவே இருக்காது, தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபால்ஸும் சாரியும் வந்து தனித்தனியாக தூக்கிட்டு அசிங்கமாக இருக்குங்க. நான் ஒரு வாட்டி அப்படி தான் ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் ஃபுல்லாக பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ஃபோனில் நிறையா சர்ச் பண்ணி பார்த்து தாங்க இதை கற்றுக்கிட்டேன். நீங்களும் என்ன மாதிரி பிகினராக இருந்தால் கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 இன்ச்சுக்கு அடித்ததுக்கு அப்புறமா நம்ம சுருக்க வச்சுக்கலாங்க. நீங்கள் எந்த சாரீக்கு வேணாலும் நீங்கள் இப்படி சுருக்க வச்சே ட்ரை பண்ணி பாருங்கள். காட்டன் சாரீனா தேவையில்லை, இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம மேலே அடிக்கும்போது இதே சுருக்கம் வந்துச்சுன்னா அந்த சுருக்கத்தை வச்சு அடிச்சிடலாம். அதுவே சுருக்கம் வரலன்னா நீங்கள் அப்படியே அடிங்க. இப்போ நான் எப்படின்னு அடிக்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக ஒரு 3 பக்கம் இதே மாதிரி சுருக்கம் வச்சுக்கிறேங்க. ஒரு 10-12 இன்ச்சு கேப்பில் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவதாக நான் ஒரு இடத்துல சுருக்க வச்சுக்கிறேன். இதே மாதிரியே இதுக்கு முன்னாடி காட்டன் சாரீக்கெலாம் அடிச்சிருக்கேன், அப்போ நான் சுருக்கமே வச்சதில்லை. அது மாதிரி அதே மாதிரி இதையும் அடிக்கலான்ட்டு அடிச்சுட்டு பார்த்தா ஃபுல்லாக அடிச்சுட்டு மேலே அடிக்கும்போது பாருங்கள் தூக்கிட்டு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் ஃபுல்லாக பிரிச்சுட்டு கீழேயும் வைக்கணும் மேலேயும் அந்த சுருக்கத்தை வச்சாதான் கரெக்டாக வருங்க. அதனால் 1க்கு 2 வேலை ஆயிடுச்சு. அதனால இந்த யூஸ்ஃபுல்லான நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக தான் இதை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவதாகவும் நான் வச்சுட்டேங்க. இப்போ அப்படியே நம்ம சைடில் அடித்து மேலே திருப்பிக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா புடவையை நல்லா நீவி விட்டுக்கலாங்க. ரெண்டுமே ஃபால்ஸையும் புடவையும் சுருக்கம் இல்லாமல் நல்லா நீவி எடுத்துக்கிட்டே அடிப்போம். இப்போ பாருங்கள் கரெக்டாக அந்த சுருக்கம் வர்ற இடத்துல சுருக்கம் எந்த அளவுக்கு விழுகுதோ நீங்கள் அந்த அளவுக்கு வைங்க. விழுகலினா கூட நம்ம விட்டுருங்க, ஏன்னா அப்போ அந்த சாரீக்கும் அந்த சுருக்கத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு சுருக்கம் விழுகுதோ அந்த அளவுக்கு நம்ம வைக்கும்போது அந்த இது வராமல் நல்லா இருக்குங்க. நீட்டாக ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கும். இதே மாதிரியே அந்த 3 பக்கமும் நான் சுருக்கம் வச்ச இடத்துல எல்லாத்துலேயும் அதே மாதிரியே.
பாருங்கள், இதே மாதிரி நம்ம நீட்டாக ரொம்ப ஓரமாக அடிக்கணும்னு இல்லைங்க. ஃபால்ஸை கீழே கரைப்பகுதியில் கொஞ்சம் மேலே தள்ளியே வச்சுக்கலாம். ஏன்னா ஃபால்ஸ் வந்து சுருங்கும்போது அப்புறம் ஃபால்ஸ் கீழே தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தள்ளியே அடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டிச் போட்டு அப்படியே டேர்ன் பண்ணி பேக் ஸ்டிச் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பூனம் சாரீ, வலுவழுப்பான சாரீ, எந்த சாரியாக இருந்தாலும் நீங்கள் இது மாதிரி மடிப்பு வச்சுக்கிட்டிங்கன்னா மிஸ்டேக்கே வராதுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குங்க. நான் பண்ணது உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக நான் ஷேர் பண்ணேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.